அன்புலங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha lahariயின் ஆனந்த வணக்கங்கள். முத்து முத்துக்கள் ஸ்பெஷல் வினாடி வினாவை தான் இந்த பதிவில் நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். நவரத்தினங்களில் முத்து அதுக்கு தனியான ஸ்பெஷலான இடம் உண்டு. நம்ம அதனால தான் கடவுளுக்கு கூட தங்க கவசம் வைரக்கிரீடம் மாதிரியே முத்து அங்கி முத்துக்களாலேயே முழுசாக அலங்கரித்து நம்ம சந்தோஷப்படுறோம் பார்த்து. நம்ம மீனாட்சி அம்மைக்கெல்லாம் முத்து கொண்டை போட்டு அலங்கரிப்போம். இப்போ நம்ம வினாடி வினாக்கு போகலாம். நாம் கேட்கிற எல்லா வினாக்களுக்கும் கான்செப்ட் வந்து முத்து அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு விடைகளை யோசிக்கணும். முதல்ல ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்டு போகலாமா? அதன் பிறகு வினாடி வினாக்கு போகலாம். இதோ, பொதுவாக முத்துக்களை பற்றி நாம் பேசும்போது எவற்றுக்கெல்லாம் உதாரணமாக வைத்து அதை நம்ம பயன்படுத்துவோம்? முத்துக்களா முத்து முத்தா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? எந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லணும். வரிசையாக கேள்விகளுக்கு சொல்கிறேன். நெற்றியில் அரும்பும் முத்து. இரண்டு, நம் நோட்டு புத்தகங்களில் மலரும் முத்து. அடுத்து நம் வாய்க்குள்ளே இருக்கும் முத்து. அடுத்து காய்கறிகளில் முத்துக்கள். காய்கறியில் பார்த்து இதெல்லாம் முத்து முத்தாக இருக்குன்னு சொல்லுவோமே, அது எந்த காய்? பழங்களில் இருக்கிற முத்துக்கள், எதை வந்து முத்து முத்துன்னு சொல்லுவோம் பழங்களில். அடுத்து சேர நாடு வேழமுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, அப்போ பாண்டிய நாடு. அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரம் காப்பியத்தில் யாருடைய சிலம்பில் முத்துக்கள் இருந்தன? மொத்தம் ஏழு கேள்விகள் கேட்டிருந்தேன். இதற்கான பதில்கள் என்னென்னு கண்டுபிடிங்க. இப்போ ரேபிட் ஃபயர் ரவுண்டுக்கான விடைகள். நெற்றியில் அரும்பும் முத்து வியர்வை, முத்து முத்தா வியர்த்திருக்கு அப்படி சொல்லுவோம் இல்லையா? நோட்டு புத்தகங்களில் மலரும் முத்து நம்மளுடைய கையெழுத்து. அவ கையெழுத்து எப்படி இருக்கு பாரு, முத்து முத்தா அழகா இருக்கு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? நம் வாய்க்குள்ளே இருக்கும் முத்து பற்கள். அவ பல்லு பார் பளிச்சுன்னு முத்து முத்தா இருக்கு, முத்து போல பளிச்சிடும் வெண்மையான பற்கள் அப்படி சொல்லுவாங்க. காய்கறிகளில் உள்ள முத்துக்கள் அப்படின்னு சொல்றது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காயை அதை ஓப்பன் பண்ண அதில் இருக்கிற அந்த வெள்ளை மணிகளை தான் முத்துக்கள் அப்படி சொல்லுவோம். பழங்களில் மாதுளம் பழத்தை தான் அதனுடைய விதைகளை முத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சேர நாடு வேழமுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து. அடுத்து ஏழாவது கேள்விக்கான பதில், சிலப்பதிகாரம் காப்பியத்தில் நம்ம கண்ணகியுடைய சி சிலம்புல இருந்தது வந்து மாணிக்க பரல்கள். நம்ம அந்த பாண்டிமாதேவி அந்த அரசியுடைய சிலம்புல தான் வந்துட்டு முத்துக்கள் இருக்கும். ஏன்னா அந்த கேஸ், ஏன்னா இந்த கோவலன் தான் திருடிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அதை நிரூபிப்பதற்காக என் கணவன் குற்றமற்றவன், என்னுடைய சிலம்பில் இருக்கிறது மாணிக்கப்பரல்கள் அப்படின்னு கண்ணகி சொல்லுவாங்க. உடனே ராஜா சொல்லுவார், என்னுடைய மனைவி உடைய சிலம்புல இருக்கிறது முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முத்து விட மாணிக்க பரல்கள் விலை ஜாஸ்தி. ஆனால் அவங்க அதை அந்த அளவுக்கு அவங்க வளமானவர்களாக கண்ணகி அவங்க இருந்திருக்கிறாங்க. உடனே அதை நிரூபிக்கிறதுக்காக இவங்களுடைய சிலம்பை உதை அப்படியே கீழே போட்டு உடைச்சதும் அதுலேருந்து மாணிக்க பரல் ஒன்று வந்து ராஜாவோட முகத்திலேயே விழுமா. அதே மாதிரி பாண்டிமாதேவியுடைய சிலம்பை உடைக்கும் போது அதுலேருந்து முத்துக்கள் சிதறின அப்படின்னு வரும் கதை. இப்போ வினாடி வினாக்கு போகலாம். முத்தான வினாடி வினாக்கு போலாமா? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான முத்து யார் அந்த முத்து? இரண்டாவது கேள்வி, அருணகிரியாருக்கு முதல் வரியை, அந்த திருப்புகழ் முதல் வரியை முருகப்பெருமான் எடுத்து கொடுத்தார். அந்த தொடக்கமான முத்து எந்த வரி? மூன்றாவது கேள்வி, சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் அருகில் அந்த புத்திரகவுண்டன் பாளையத்தில் அமைந்துள்ள மிக உயரமான முருகப்பெருமான் பெருமானான முத்து, அந்த பெயர் என்ன அப்படின்னு சொல்லணும். நான்காவது கேள்வி, கடற்கரையில் குலசேகரப்பட்டினத்தில் அமைந்துள்ள சக்தி அம்பிகையான முத்து யார் அந்த முத்து? ஐந்தாவது கேள்வி, கவியரசர் கண்ணதாசன் இயற்பெயரான முத்து எந்த முத்து? ஆறாவது கேள்வி, சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்து யார் அந்த முத்து? ஏழாவது கேள்வி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு தமிழகத்தில் இருந்து படையை திரட்டி அனுப்பிய முத்து யார் அந்த முத்து? பார்க்கலாம். முத்தான விடைகளை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான முத்து முத்துலட்சுமி அம்மையார். அருணகிரியாருக்கு எடுத்து கொடுத்த அந்த முதல் வரி முத்தை தரு பத்தி திருநகை. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த மிக உயரமான முருகப்பெருமான் முத்துமலை முருகன். கடற்கரையில் நான்காவது விடை, கடற்கரையில் குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற அந்த முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோவில். அங்கே வந்து சிவபெருமான் சுயம்புவா அமைஞ்சிருக்கார். மூலவரா அம்மையும் அப்பனும் ஒரு சேர ஒரே பீடத்தில் அமைஞ்சிருக்காங்க. அது நம்ம முத்தாரம்மன், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். கவியரசர் கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. சங்கீத மும்மூர்த்திகள் ஒருத்தர் வந்து முத்துசாமி தீட்சிதர். நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு தமிழகத்திலிருந்து படையை திரட்டி அனுப்புனது பசும் பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்விகளை பார்க்கலாமா? வைத்தீஸ்வரன் கோவிலில் சிவபெருமான் வைத்தீஸ்வரனாகவும் அம்பிகை தையல் நாயகியாகவும் இருக்காங்க. அவங்களுடைய செல்லமான நம்ம முருகப்பெருமான் திருநாமமான முத்து என்ன, அந்த பெயரான முத்து என்ன அப்படின்னு சொல்லணும். அடுத்த கேள்வி, காதலிக்க நேரமில்லை படத்தின் நாயகனான முத்து எந்த முத்து? அடுத்து சிவகங்கை சமஸ்தானம் ஆண்ட இரண்டாம் மன்னர் இவர். இவர் வந்து வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய பாளையக்காரர்களில் குறிப்பிடத்தக்க இவர். இந்த முத்து யார் அந்த முத்து? அடுத்து பதினோராவது கேள்வி, மழையை தரும், விவசாயத்தை செழிக்க வைக்கும், நோய்களையெல்லாம் தீர்த்து வைக்கும் தெய்வமாக விளங்கும் முத்து யார் அந்த முத்து? அந்த அம்பிகை. அடுத்த பனிரெண்டாவது கேள்வி, இந்தியாவில் தங்க கடன் வழங்கும் ஒரு நிதி நிறுவனமான முத்து யார் அந்த முத்து? பதிமூன்றாவது கேள்வி, துரியோதனன் மனைவி பானுமதியும் கர்ணனும் சொக்கட்டான் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ துரியோதனன் திடீர்னு வந்துடுறாரு. உடனே கர்ணனை பார்த்து ஒரு முத்தான வசனம் ஒன்று, ஃபேமஸான டைலாக் பேசுவார். அந்த டைலாக் ஆன முத்து எந்த முத்து அப்படின்னு சொல்லணும். அடுத்த கேள்வி, ஞானசம்பந்த பெருமான் கால்கள் நோகாமல் இருப்பதற்காக சிவபெருமான் அவருக்காக தந்த முத்து என்ன முத்து அப்படின்னு சொல்லணும். இப்போ ஒரு ஃபேமஸான அன்னமையா பாட்டுடைய நடுவரிகள் சொல்வேன். அதனுடைய ஸ்டார்டிங் லைனான முத்து என்ன பாட்டுன்னு சொல்லணும். தித்திராணி மகிமல தேவகி சுதுடு. இந்த அன்னமையா பாடலுடைய முதல் வரிகளான முத்து எந்த முத்து? விடைகளுக்கான முத்தான விடைகளுக்கான நேரம். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்க முருகப்பெருமான் பேரு செல்வமுத்துக்குமரன். முத்துக்குமாரன் அடியம்மா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, காதலிக்க நேரமில்லை படத்தின் நாயகன் முத்துராமன். அடுத்து சிவகங்கை சமஸ்தானத்தை ஆண்ட இரண்டாவது மன்னர், அந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய பாளையக்காரர்களில் குறிப்பிடத்தக்க இவர் யாருன்னா முத்து வடுகநாதர். அப்புறம் மழையை தரும் அம்பிகை, நம்ம நோயையெல்லாம் தீர்த்து வைக்கும் இந்த அம்பிகை முத்துமாரி அம்மன். இந்தியாவில் தங்கக்கடன் வழங்கும் ஒரு நிதி நிறுவனம் முத்தூட் ஃபைனான்ஸ். அந்த துரியோதனன் மனைவி. அடுத்த விடை, பானுமதியும் கர்ணனும் சொக்கட்டான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பானுமதி வந்து துரியோதனன் வர்றதை பார்த்துடுறாங்க. ஆனால் கர்ணன் இந்த பக்கம் திரும்பி விளையாண்டுட்டு இருக்காரு. இவ தோத்து போயிடுவா அப்படின்றதுனால தான் எந்திரிக்கிறாளோ அப்படின்னு நினச்சி டக்குன்னு அவளுடைய இடுப்பில் அணிந்திருக்கிற அந்த மணிமேகலை பிடித்து இழுத்து விடுகிறார். அந்த முத்துக்கள் எல்லாம் சிதறிடுது. உடனே அந்த நேரத்தில் கர்ணன் வந்து துரியோதனனையும் பார்த்துடுறாரு. என்னடா தப்பா நினைச்சிருவாரோ அப்படின்னு நினைக்கும்போது துரியோதனன் வந்து இந்த முத்துக்களை எடுக்கவா கோர்க்கவா அப்படின்னு கேட்பார். அதுவே அந்த வசனம். அடுத்து பதினான்காவது கேள்வி, ஞான சம்பந்தர் திருக்கழி மறையிலிருந்து
திருநெல்வாயில் வரும்போது.
அது வரைக்கும் அவங்க அப்பாவோட தோள் மேலே ஏறி நின்றுட்டு ஏறிக்கிட்டு தான் நான் பயணம் புரிவாராம். இப்போ அந்த இடம் உன்னோடனே தந்தையோட தோளிலிருந்து இறங்கி நடந்து வந்தாராம். அதை பார்த்த உடனே சிவபெருமான், ஐயோ அந்த சின்ன பிள்ளை ஞான சம்பந்த பெருமான் அவருடைய கால்கள் நோகுமே அப்படின்னு அவருக்காக முத்து சிவிகை, முத்துக்குடை, முத்து சின்னங்கள் இவற்றை அளித்தார் அப்படின்னு அந்த தல வரலாறு கூறுது. அடுத்து அந்த அன்னமயா பாடலுடைய ஸ்டார்டிங் வரி, முத்துக்காரே யசோதா முங்கிடி முத்தியமு மீது. இவ்வளவு நேரம் நம்ம வினாடி வினாவாக பார்த்தோம் பல கேள்விகளுக்கு. இப்போ நம்ம திரைப்பட பாடல்கள், முத்தான திரைப்பட பாடல்கள், முத்து அப்படிங்கிறது கான்செப்ட், அதை நினைவில் வச்சுக்கிட்டு இந்த வரிகளை கண்டுபிடிக்கணும். இப்போ முதல் பாடலாக, மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ. இந்த மூச்சு விடாம எஸ்பிபி சார் பாடிய இந்த வரிகள்ல செகண்ட் ஸ்டான்ஸா அந்த முத்தான வரிகள் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். மேகம்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா, நேசப்பட்டு வந்த பாசக்கொடிக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே, தாழும் பூவுல வீசும் காத்துல வாசம் தேடி மாமாவா, பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம், மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தில் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து அன்று பூத்த மலராள் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. கன்னி பெண்ணை மெல்ல மெல்ல தென்றல் தாலாட்டு கடலின் அலைகள் ஓடி வந்து காலை நீராட்டு எழுந்த இன்பம் என்ன, என் எண்ணம் ஏங்கும் ஏக்கம் என்ன, விருந்து கேட்பதென்ன அதையும் விரைந்து கேட்பதென்ன. ஒரு முத்து இரு முத்து மும்முத்து நால் முத்து அம்மம்மம்மா பெண்ணுக்கு எத்தனை முத்தமடி, பெண்ணுக்கு எத்தனை முத்தமடி. அள்ளி வைத்து பார்த்திருந்தேன் அழகு கைகளிலே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில். மெல்லிய நூலிடை வாடியதேன், மன்மத காவியம் ஓடியதேன், அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பெனும் கீர்த்தனை பாடியதேன்.
என்ன மக்களே, இதற்கான விடைகள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த முத்துக்கள் வினாடி வினா ஸ்பெஷல் வினாடி வினா உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nimmis Aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.